இப்போ பார்த்தோன்னா பாக்கியாட்ட வந்து என்ன செய்றாங்கன்னா, அந்த சம்மந்தி வந்து பேசுகிறாங்க. இந்த ரெஸ்டாரண்ட்ஸே வந்து என்ன கவர்மெண்ட் ரேட் கொடுக்குறாங்களோ அதை மட்டும் நான் தாரேன் அப்படின்றாங்க. நம்ம பாக்கியா சொல்கிறாங்க, இது வந்து பதினோரு லட்சத்துக்கு மேலே நான் அந்த இதை வாங்கினதுக்கே இன்னும் எனக்கு கடன் இருக்குது அப்படின்னு எல்லாத்தையும் எடுத்து சொல்கிறப்ப ஈஸ்வரி சொல்கிறாங்க, அவ்வளோ கடனா, ஐயோ இவ்வளோ கடையை வாங்கி வச்சிருக்கே ஒரு பொம்பளை பிள்ளை, இந்த மாதிரியா குடும்பத்தை முன்னேற்றிடுவேன், அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் இது பண்ணிட்டே, அந்த மசால் படி அரைச்சேல வித்தேல அதோட நிப்பாட்டா மட்டும் நீ பேசாமல் அகலக்காலை வச்சு இன்னைக்கு நிலமை இப்படி ஆகிப்போச்சே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் டக்குன்னு பார்த்தோம்னா நம்ம கோபி வந்து என்ன சொல்கிறாருன்னா, இல்லை இல்லை பாக்கியா சொல்கிறது கரெக்ட் தான் அப்படின்னு. பாக்கியா என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த இது என்னுடைய ஏழு வருஷம் உழைப்புல சம்பாரிச்ச இந்த கம்பெனி வந்து ஒரு ஆலமரம் மாதிரி நான் வளர்த்து வச்சிருக்கேன், அதை வந்து நைஸாக வெட்டிட்டு போகலான்னு பார்க்குறாரா, அதெல்லாம் முடியாது, இதை வந்து எப்படினாலும் எனக்கு பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பாக்கியா சொல்கிறாங்க. சம்மந்திட்டே போய் சொல்கிறப்ப சம்மந்தி என்ன சொல்கிறாங்கன்னா, கவர்மெண்ட் என்ன ரேட்டோ அந்த ரேட் மட்டும் தான் நான் தருவேன் அப்படின்றாங்க. உடனே பாக்கியா சொல்கிறாங்க, கவர்மெண்ட் ரேட்டுக்கு நான் வாங்கலை, நான் என்ன ரேட்டுக்கு வாங்கினோ அதை நீங்கள் தந்தால் மட்டும்தான் இந்த கம்பெனி நான் தர முடியும், இந்த ரெஸ்டாரண்ட்ஸை நான் ஏழு வருஷம் உழைப்பு போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவர் சொல்கிறாரு, என்ன இந்த மகளுக்காக இதற்குள்ளே செய்ய முடியாதா அப்படின்னு, மகளுக்காக என்னுடைய மனசார கொடுத்தாதான் அது கிஃப்ட்டு, இந்த மாதிரிலாம் எடக்கு முடக்கெல்லாம் என்கிட்ட வாங்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தோம்னா கோபி வந்து என்ன செய்றாங்கன்னா பாக்கியாட்ட, பாக்கியா சொல்கிறது எல்லாமே நூற்றுக்கு நூறு கரெக்ட் தான், நம்ம வந்து இப்படியே விடக்கூடாது, நம்ம போய் சண்டை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சம்மந்திட்ட போய் சண்டை போடணுன்றாங்க. இதை வந்து நம்ம இவங்க கேட்டு பாட்டி கேட்டுட்டு சொல்கிறாங்க, என்ன சண்டை போடணும்னு சொல்கிறியா, இது நல்லாவா இருக்குது அப்படின்றாங்க. ஆ நல்லாவா இருக்கா, அப்பா இவளுடைய உழைப்பு என்ன அப்படின்றாங்க. கடைசியில் பார்த்தா கோபியும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. அதோட ராதிகா வேற, நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் உங்களோட உழைப்பெல்லாம் நான் பார்த்துருக்கேன், நீங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒன்று ஒன்று முன்னுக்கு கொண்டு வரப்பே நான் பார்த்துருக்கேன், அந்த உங்களோட உழைப்பை வீணாகக்கூடாது, நான் கண்டிப்பாக உதவி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இவங்க ராதிகா வேற வராங்க. அதுக்கடுத்து இனியா வந்து சொல்கிறாங்க, அம்மா நீ வந்து எனக்காக நீ இது பண்ணக்கூடாதம்மா, என்னோட வாழ்க்கையை பற்றி நீ கவலைப்படாத, நான் வந்து அதுக்கு நான் பார்த்துக்கிறேன், அதுக்காக இந்த ரெஸ்டாரண்ட்ஸ் வந்து எனக்காக நீ எழுதி வச்சு நீ கஷ்டப்படக்கூடாதம்மா, நீ எவ்வளவோ அப்பா விட்டுட்டு நீ வந்து இவ்வளோ தனி தனி மரமாக நின்று இவ்வளோ சம்பாரிச்சதை வந்து இப்படி கொடுக்கக்கூடாதம்மா, கண்டிப்பாக என் லைஃபே போனாலும் பரவாயில்லம்மா, நீ வந்து இந்த ரெஸ்டாரண்ட்ஸை நீங்கள் வாங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. செல்வி வேற வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அக்கா நீ வந்து எல்லாத்தையும் தைரியமாக முடிவு எடுத்துட்டக்கா, நீ இந்த கம்பெனி இந்த ரெஸ்டாரண்ட்ஸ் மட்டும் என்ன பண்ணுறன்னா நீ விட்டுட்டுன்னு வச்சுக்கோ, பின்னாடி ரொம்ப வருத்தப்படுவாக்கா, உன்னோட உழைப்பு உன்னோட ரத்தம் சிந்தி இது பண்ணுது, அதை நம்ம விட்டு கொடுக்கவே கூடாதுக்கா சொல்லிட்டு நம்ம பாக்கியா வேற ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறாங்க. அதுக்கடுத்து பார்த்தோம்னா அவர் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த சம்மந்தி அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க, எல்லாம் எல்லாரும் திரண்டு வர பார்த்தா எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்கே, இந்த ரெஸ்டாரண்ட்ஸ் கைவிட்டு போயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பையன்கிட்ட போய் சொல்கிறாங்க. டேய், அவங்க வீட்டில் பேசுகிறதெல்லாம் பார்த்தா என்னமோ இந்த பணத்தை வந்து நிறையா கொடுத்து இந்த ரெஸ்டாரண்ட்ஸ் வாங்குற மாதிரி இருக்கு போல், அவ்வளோ பணம் கொடுத்துலாம் இந்த ரெஸ்டாரண்ட்ஸ் வாங்கி நான் ரன் பண்ண முடியாது, நீ வந்து இனியாட்ட ஏதாச்சும் கேளு, இனியாட்ட பேசு, இதெல்லாம் நல்லதுக்கே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவர் என்ன சொன்னார், நான் இனியாட்ட பேசிக்கிறேன்றாங்க. இனியாட்ட போய் பேசுகிறப்ப, தயவுசெய்து நீங்கள் வந்து இந்த ரெஸ்டாரண்ட்ஸை பற்றி என்கிட்ட பேசாதீங்க, எங்கள் அம்மாவுடைய உழைப்பில் வந்தது, இது வந்து என்னோடய லைஃப்க்காக அவங்க தொலைக்க முடியாது, அவங்க வந்து நைட்டும் பகலுமா சம்பாரிச்சது, அதை வந்து இழக்க முடியாதுன்னு சொல்லிட்டு செம்மையாக பேசுகிறாங்க இனியா. அதுக்கடுத்து பழனிசாமி அவர் வந்து என்ன சொன்னாங்கன்னா பாக்கியாட்ட, பாக்கியா மேடம் நீங்கள் வந்து இவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டுருந்தீங்க, இந்த பணத்தை வந்து இந்த ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாம் நம்ம விட்டு கொடுக்க முடியாது, உங்களுக்கு நான் துணையாக இருக்கேன், நீங்கள் வந்து பணம் வந்து ஏதாச்சும் எடக்கு மடக்க பண்ணாங்கன்னா நம்ம போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணலாம் அப்படின்றாங்க. உடனே பாக்கியா சொல்கிறாங்க, போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ண என்னோட இனியா வாழ்க்கை என்ன ஆகுறதுன்றாங்க. அதுக்காக உங்கள் பொண்ணோட வாழ்க்கைக்காக நீங்கள் உங்களோட வாழ்க்கையை இழக்க போகிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு செம்மையாக டென்ஷன் ஆகிறாங்க. அதுக்கடுத்து பாக்கியா சொல்கிறாங்க, இல்லை இல்லை நான் கண்டிப்பாக இந்த ரெஸ்டாரண்ட்ஸு திருப்பி நான் தான் ரன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா உறுதியாக சொல்கிறாங்க. ஆனால் அந்த ஈஸ்வரிக்கு மட்டும்தான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது, தன்னோட பேத்தியோட வாழ்க்கையை தொலைச்சி விட்றாத பாக்கியா, உன்னோட வாழ்க்கை தான் இப்படி பிரச்சனையாகி இந்த மாதிரி நீங்கள் ரெண்டு பேரும் இவ்வளோ நாள் பிரிஞ்சிருந்தீங்க, அதே மாதிரி இனியாவுக்கு இந்த மாதிரிலாம் வாழ்க்கையில் வந்துச்சுன்னா என்னால் ஏற்றுக்கவே முடியாது, என் இனியாக்காக இந்த ரெஸ்டாரண்ட்ஸை எழுதி கொடுத்துடா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாட்ட சொல்கிறாங்க பாட்டி. அதுக்கு வந்து பாக்கியா வந்து செம்மையாக சொல்கிறாங்க, அத்தை அதெல்லாம் முடியாது அத்தை, நீங்கள் எதுக்கு அவங்களுக்கு பயப்படுறீங்க, கண்டிப்பாக நம்ம வந்து யாரையும் ஏமாத்தலை, கஷ்டப்பட்டு சம்பாரிச்சதை வந்து யாருக்கும் கொடுக்கக்கூடாது, நம்ம விருப்பப்பட்டு தான் கொடுக்கணும், நாளைக்கு வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக என்றைக்குனாலும் என் பிள்ளைகளுக்கு தான், ஆனால் வந்து ஒரே பிள்ளைகளுக்கு இல்லை, நான் இறந்த பின்னாடி யாருக்கு வேணுமாலும் எழுதி வைக்கட்டும், நான் இருக்கிறப்ப அவங்க கையில் கொடுத்துட்டு நான் கஷ்டப்படணும் எனக்கு ஒன்றும் தலையெழுத்து இல்லை, இன்னும் என்ன சம்பாதிக்க வேண்டிய இதெல்லாம் இருக்குது, என்னுடைய ரெஸ்டாரண்ட்ஸ் கண்டிப்பாக எனக்கு வேணும், அதுக்காக நான் போராடுவேன், சப்போஸ் அவர் வச்சுக்கணும்னு சொன்னாலும் அதுக்குரிய பணத்தை கொடுத்துட்டு வைக்கட்டும் அப்படின்றாங்க. கோபியும் சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம் அவங்க நம்ம இது பாக்கியா சொல்கிறது கரெக்ட் தான், நம்ம பணத்தை கொடுத்துட்டு வேணுமா வைக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த சம்மந்தி சொல்கிறாங்க, அவ்வளோ பணம்லாம் எங்கனாலாம் கொடுக்க முடியாது, இதோட ரெஸ்டாரண்ட்ஸ் எனக்கு தேவையில்லை, இந்த ரெஸ்டாரண்ட்ஸை நான் வச்சு கட்டி காப்பாற்றுறதுக்கு இவ்வளோ மெயின்டெனன்ஸ் பண்ணி நான் இது பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. கொடுத்தா ஹிப்டாக கொடுங்க, இல்லாட்டி கவர்மெண்ட் என்ன ரேட்டு போட்டுச்சோ அந்த ரேட்டு கொடுங்க, அதுக்கு நான் சம்மதிக்கிறேன்றாங்க. பாக்கியா வந்து முடியவே முடியாதுன்றாங்க. அதுக்கடுத்து இனியா வந்து என்ன செய்கிறாங்கன்னா அவங்க மாமனார்கிட்ட போய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி எங்கள் அம்மாவோட உழைப்பை வந்து இந்த மாதிரி சுரண்டாதீங்க, எங்கள் அம்மா பாவம் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சது அப்படின்னு சொல்லிட்டு இனியா ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க.